வந்து பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட இதில் மேலே ஒரு பத்து, கீழே ஒரு பத்து, இருபது வரும்.
பத்தா இருக்குது, இல்லை கம்மியாக தான் இருக்கும்.
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து.
என்னதுடா?
பத்து, கீழே ஒரு பத்து இருக்கும், இருபது.
ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்ன வீடியோனா வினாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் தான் நாங்கள் செய்கிறோம். சக்கரை பொங்கல் ரெடி பண்ணியாச்சு. ஓ சுண்டல் செஞ்சாச்சு. இனிமேல் தான் மெயின் டிஷ் கொழுக்கட்டை செய்யணும்.
வினா விநாயகருக்கு பிடிச்சது கொழுக்கட்டை.
ஆ முடிஞ்சால் லட்டு செய்யலாம், முடியலன்னா செய்ய வேணாம், அடுத்த டைம் செஞ்சுக்கலாம்.
ம் போடவே இல்லையா? கொத்தமல்லி தழை போடாதே சுண்டல் வச்சிட்டியா?
மறந்துட்டேன்.
ம்
அதெல்லாம் உங்கள் லாஸ்ட்டாகவும் போடலாம்ல.
ஆமாம்.
ஸ்மெல் வருதா?
ம் எனக்கெல்லாம் இப்பயே சாப்பிட்டா வச்சுன்னு இருக்குது. சாமிக்கு வைக்காத சாப்பிடக்கூடாது.
ஆ
அரிசி காய வச்சுட்டே எடுங்களே.
ஆ பிடிச்சி அப்படி விட்டா
ம் இப்போ வந்து நான் மாவு ரெடி பண்ணுறோம்.
அரைச்சி தரது உன்னோட வேலை.
ம் அப்புறம் நல்லா பவுடராட்டம் வந்துருச்சு.
வந்துருச்சா?
ம்
ஆமாம், நான் வராதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். எப்படியோ கடையிலேயே வாங்க தேவையில்ல,
ஆ நாமளே அரைச்சிக்கலாம். நல்லா வெள்ளை பெயிண்ட் அடித்த மாதிரி இருக்குது.
நாமளே அரைக்கிறோம்ல.
ம் அதனால் அப்படியே இருக்குது.
ஆ
அதனால் அப்படியே மாவில்.
பறக்குதாம்மா.
ம் இதை ஒரு டைம் சலிக்கணும், அப்போ தான் ரொம்ப நைஸாக கிடைக்கும்.
அடிச்சிட்டோம். ஆமாம், என்ன ஆ அவ்வளோதான் முடிஞ்சு. இன்னும் ஒரு பேட்ச் வரும்.
சரி, நான் வந்து சலிக்கிறேன், நான் வந்து அரைக்கிறேன், சலிக்கிறேங்கிறேன். கொழுக்கட்டைக்கு மாவு வந்து நம்ம நைஸாக அரைச்சோம். கொஞ்சம் பிறுபிறுனுங்கிறது வந்து கொஞ்சம் வெல்லம் போட்டு குறை குறைன்னு அது வெல்லம் போட்டு சும்மா ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கொஞ்சம்.
ம் கொர கொரன்னு வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்லான்னு சொன்னாங்க நீங்களே தான்.
ஆமாம், எப்படி இருக்குது? இங்கே பாருமா, இது ஒரு மாவு டிஃப்ரெண்ட் ஆகி போச்சு.
ஆமாம்,
ம்
இப்போ வந்து மாவு இதில் பாதி வச்சுக்கலாம். ஃபுல் மாவு செய்ய முடியாது எப்படியும், நம்ம பாதி செஞ்சுட்டு அப்புறம் பாதி செஞ்சுக்கலாம்.
ம் பாதி நாளைக்கு செஞ்சுக்கலாம்.
ம்
ஏன்னா கொழுக்கட்டுக்கு பிள்ளையாருக்கு தான் பிடிக்கும், அடுத்தது எங்கள் லாவண்யாவுக்கு தான் பிடிக்கும்
ஆமாம், இங்கே பாருங்க, மூளையை யோசிச்சு எப்படி பண்ணிட்டாங்கன்னு.
கொழுக்கட்டை. ம்
இதுவும் அப்போ சாமிக்கே படைச்சிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
என்ன
நல்லா வாசனையாக இருக்குது.
எல்லாமே சாமிக்கு தான்,
ம்
அப்புறம் தான் நாம் சாப்பிடணும்.
ஸ்வீட் கொழுக்கட்டை இல்லை, அதனால உள்ளே வைக்க பூரணம் ரெடி பண்ணலாம். வெள்ளைப்பாகு, தேங்காய், கடலக்கொட்டை நுணுக்கி வச்சது.
உள்ள ஸ்டஃபிங்கா?
ஆமாம், பிசைஞ்சிடலாம். அதுக்குள்ளே அது ரெடி ஆயிரும். கரைஞ்சிருச்சா வெல்லம்?
இன்னும் ஒரு கட்டி மட்டும் இருக்குது உள்ளார.
சரி, அது இருந்துட்டு போது போடு.
உள்ளே போட்டுடலாம் பாவில்.
ம்.
இதுவே வாசனையாக இருக்குது.
இது வெறுதே சூப்பராக இருக்கும்.
ஆ, முட்டாய் காசுவாங்களே கிட்டத்தட்ட அந்த மாதிரி தானே.
ம். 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 கெட்டியாயிருச்சா இல்லையா?
கட்டியாச்சு கட்டியாச்சு, வேற லெவலில் இருக்குது.
வாசமா?
ஆ, வாசம்.
வெறும் தேங்காய் மட்டும் வச்சு செய்யலாம். தேங்காய் கெட்டியாகவே ஆக மாட்டேங்குது.
ஆ.
அதனால தான் கொஞ்சமாக கடலக்கொட்டை போட்டு ம் அடுப்பு ஆஃப் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆஃப் பண்ணிடலாம்.
ம் கெட்டியாயிடுச்சு. வந்து மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. ஸ்டஃபிங்கும் ரெடி ஆயாச்சு. இதோ எல்லாம் இந்த இதுக்கு மேலே தான் வேலை உள்ளே வைக்கிறது.
அந்த ஸ்வீட் ஃபுல்லாக உள்ளே வரும்.
ம். ரவுண்ட் பண்ணி அச்சு வேறு இல்லை, அதனால் நம்மளே கையாலேயே செஞ்சிடும்.
ம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கெல்லாம் ஒரு அச்சு இருக்குல்ல.
ம். இருந்தாலும் கையில் செய்கிற மாதிரி வராதுல்ல.
ம், கையில் செய்கிறது நல்லா தான் இருக்குது.
ம். சரி, ஃபுல்லும் வச்சுட்டு பார்ப்போம். ஏன்னா நீயும் பண்ணி வைக்கணும், அதுக்கு தான். ஒன்று வச்சு கட்டிடலாமா?
ம்.
அவ்வளோதான்.
ஒரு ஸ்பூனா?
ம்.
ம், அவ்வளோதான். இதை மடிச்சிக்கணும் அப்படியே.
எங்கே வெளியே வருதே?
வெளியே வருது அப்படின்னா கம் ஜெல்லிலாம் ஊற்றுது.
ம். ஆ, செல்லியா?
ம், ஸ்வீட்டு
இன்னும் கெட்டியாக பண்ணுமா? சரி, வாட்டி அடிச்சிருவோம்.
பண்ணிகிட்டே இருக்கிறியே.
வெளியே வந்துக்கிட்டே இருக்குது.
ம். கொழுக்கட்டைக்கு தயாராகிடுச்சு. எல்லாம் உருண்டை பிடிச்சிட்டியா?
ம்.
டப்பு டப்புன்னு ஸ்டப்பிங் உள்ளே வச்சு வச்சு கொழுக்கட்டை போட்டுடலாம்.
எல்லாம் உடஞ்சி போச்சு.
என்னாச்சு?
உள்ள ரெண்டு வச்சுக்கிறேன்னு.
ஆ, அதனால் கொஞ்சம் ரெடி பண்ணிக்கிறோம். இதில் கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருந்ததுனால இதில் வச்சு அப்படியே வந்துடுது வெளியே.
இப்போ ம். இதை கொஞ்சம் கெட்டியாகவே பண்ணணும். பரவ வாட்டப்படுது.
ரெண்டு இதையும் அதையும் ஒட்ட வச்சுட்டு இருக்கிறியா வரலன்னு?
என்ன பண்ணுறது?
ம், ஒட்ட வை.
அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி தான் பண்ண முடியும்.
நீனாச்சும் இது பண்ணுறியே,
ம்.
பரவாயில்ல. எல்லாம் கடையில் வாங்கி
ஆனால் சதுரமாக வந்துடுது.
எல்லாம் கடையில் வாங்கி போடுவாங்க சில பேர்.
ம். கடையில் கிடைக்குமா?
ம், நாம் செய்கிற மாதிரி வருமா?
ம்.
ம்
பிள்ளையார் மாதிரியா இருக்குது. அப்படியே வச்சுருவோம்.
எல்லாம் வச்சு வச்சு பார்க்கலாம். ஓகே, எல்லாமே வச்சாச்சுங்க. வந்து பாருங்க, ஒரு கிட்டத்தட்ட இதில் மேலே ஒரு பத்து, கீழே ஒரு பத்து, இருபது வரும்.
பத்தா இருக்குது, எல்லாம் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து
என்னதுடா?
பத்து, கீழே ஒரு பத்து இருக்கும், இருபது. இது மீதிங்க, இது நான் சாப்பிட.
ம் ஓகே, மீதி வந்து சாப்பிட்றதுக்குன்னே எக்ஸ்ட்ரா வச்சுக்கிட்டாரு. ஓகே, மூடணும்ல, அது மூடவே இல்லை இட்லி. இது இது ரெடி ஆனிச்சுன்னா முடிஞ்சிச்சு, சாமிக்கு வைக்கலாம்.
ம்
சுந்தாண்டு போயிட்டு நான் வரத்துக்குள்ளே அந்த கொழுக்கட்டை வைக்கிற இது எல்லாம் இனிப்பு ஃபுல்லாக காலி பண்ணி கழுவவே தேவையில்லையாட்டுங்கிற அந்த மாதிரி வண்டி வச்சுட்டேன்.
ம்
எனக்கு ஒரு ரூபா கொடுப்பேன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஒரு டைம் விட்டுனேன், அதே தான். அம்மா எனக்கு பிடிக்கும்னா முடிச்சு கட்டி விட்டேன்.
தண்ணி முடிச்சுப்போம்.
சின்ன பிள்ளைங்களே பரவாயில்ல உண்மையாலுமே. அது இன்னும் வேக கூட இல்லை இட்லி போனியில் வச்சது.
ம் சூப்பராக இருந்துச்சு. எப்படி போதுமா? நம்ம பெருசாக வேணுமா?
போதும் போதும் வா.
சாமிக்கு படையல் வைக்க
ம்
கொழுக்கட்டை வந்துருச்சா?
ஆ ஆமாம், கொதிக்குது. ஓகே, சாமிக்கு வச்சிடலாம். முடிஞ்சுச்சு. கொஞ்சம் பாரு
நம்ம ஊர் பிள்ளையார்
நம்ம வீட்டு. ம் ஓகே, எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. சாமி கும்பிடலாம்.
நம்ம ஊர்லேயே நடக்குது இந்த பூஜை.
ரெடி ஆயிடுச்சா?
ம் விழாவின் நாயகர், ஹாப்பி பர்த்டே விநாயகா.
படுத்துட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு, எங்கடா என் லட்டு காணோம் அப்படிங்கிறாரு.
ம்
அடுத்த வருஷமா செஞ்சு வச்சிடறோம். ஓகே, போசு பாரு.
அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சாமிக்கு வந்து படைச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம சாப்பிட போகிறோம். டேஸ்ட் எப்படின்னு பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை, அரிசி மாவு, சுண்டல், சக்கரை பொங்கல். ஃபஸ்ட்டு ஸ்வீட்டில் ஆரம்பிப்போம். சக்கரை பொங்கல்லேருந்து ஆரம்பிப்போம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது சக்கரை பொங்கல். அடுத்து அரிசி மாவு கொஞ்சம், எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம். ம் அதுவும் சூப்பராக இருக்குது.
நீ சொன்ன டிஷ் அது.
ம் கொழுக்கட்டை
சேப்பு தான் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் பண்ணி விட்டேன். அதை காட்டாத வச்சிருந்தா காட்டிட்டாரு.
சூடாக இருக்குது.
ஆ சுண்டல் கூட சாப்பிட்டு பார்த்துட்டு கொதிக்குது.
கொழுக்கட்டை என்றைக்குமே வேறு லெவல் தான்.
ம்.
இப்போ நம்ம சுண்டல் கொஞ்சம் சாப்பிடுவோம். ம் செம்ம டேஸ்ட்டுங்க.
ம்
சூடு.
சூப்பராக இருக்குது.
ம் ஓகே, பாய்.
ஓகே.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.